எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேங்க. முதல்ல சர்வதேச சந்தைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, நேற்று அமெரிக்க சந்தை பயங்கரமா கீழே இறங்கி இருந்தது. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் நெகட்டிவ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டவ் வந்து ஒரு 769 பாயிண்ட் டவுனு, Nasdaq ஒரு 255 பாயிண்ட், S&P 500 ஒரு 68 பாயிண்ட் டவுனுங்க. என்ன காரணம் அப்படின்னா, மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற டென்ஷன். ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரிட்டாலியேட் பண்ணியிருக்காங்க. பேலிஸ்டிக் மிசைல்ஸ் நிறைய லான்ச் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் மேல. ஸோ வார் டென்ஷன் அப்படின்றது அதிகமாகுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. நேற்று இந்திய சந்தையும் கீழே இறங்கி இருந்தது. fiis net செல்லர்ஸாக இருந்தாங்க கேஷ் மார்க்கெட்ல, diis வழக்கம் போல நெட் பையர்ஸாக இருந்திருக்கிறாங்க. gold எடுத்துக்கிட்டோம்னா 22 கேரட் gold இன்னைக்கு ஒரு 25 ரூபாய் விலை ஏறி இருக்குங்க. 9320ல இருக்கு. Brent crude ஒரு 6% மேலே ஏறி இருக்கு. $74.23 இருக்குங்க ஒரு பேரல் 159 லிட்டர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பும் சரிஞ்சிருக்குங்க. 86.25 இந்திய ரூபாயா இருக்கு. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கிற டென்ஷன், அதாவது முக்கியமா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற டென்ஷன் வந்து crude ஆயில் பிரைஸை கடைசி ஒரு 2-3 நாள்ல ஒரு 10%க்கு மேலே ஏற்றிருக்குங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தி கிடையாது. நம்ம வந்து one of the largest consumer of crude oil. Then ரெண்டாவது விஷயம், இந்த விமான போக்குவரத்து அப்படின்றதுல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இந்த ரெண்டு விஷயம் இப்போதைக்கு ஷார்ட் டேர்ம்ல இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன்னால இந்தியாவுக்கு வரக்கூடிய சிக்கல்கள் இது ரெண்டும். குறிப்பா இந்த போர் பதற்றம்னால சந்தையை கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா ஏர்னிங்ஸ் வந்து காட்ட முடியலங்க. மார்க்கெட் வந்து கீழே போறதுக்கு ஏதாவது வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி போர் பதற்றம் வர்றப்ப கண்டிப்பா கீழே போறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸை நிறையா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதை விட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அடுத்து இன்னைக்கு அப்டேட்ஸ்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் TSMCல ஒரு அப்டேட்டுங்க. தைவான் பேஸ்டு Semiconductor கம்பெனி அவங்க ஜப்பான் கூட ஒரு டைஅப் போட்டிருக்காங்க. அந்த டைஅப் வந்து ஜப்பான்ல இருக்கிற அகடமிக் இன்ஸ்டிடியூஷன் கூட ஒரு டைஅப் போட்டிருக்காங்க. TSMC out side Taiwan ஜப்பான்ல போட்டிருக்க ஃபர்ஸ்ட் education கொலாபரேஷன் இதுதாங்க. ஒரு லேப் வந்து செட்டப் பண்றாங்க, TSMC you Tokyo lab அப்படின்னு சொல்லிட்டு. TSMCயை பொறுத்த வரைக்கும் செமிகண்டக்டர்ஸ்ல ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ். நம்ம அதை கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா US மார்க்கெட்டுக்கு இல்லை ஜாப்பனீஸ் மார்க்கெட்டுக்கு தான் போகணும். அடுத்து யூஎஸ்டியில் ஒரு அப்டேட்ங்க. யூஎஸ்டியில் வந்து நிப்பான் Steel அக்வயர் பண்றதுக்கு ட்ரம்ப் அவர்கள் கதவுகளை திறந்து விட்டுருக்காரு ஒரு சில நிபந்தனைகளோட. ஜப்பான் நாட்டு நிறுவனமான நிப்பான் Steel என்ன சொல்றாங்க, யூஎஸ் Steel அக்வயர் பண்ணதுக்கு அப்புறம் 2028 கிரீன்ஃபீல்ட் ப்ராஜெக்டாக நாங்கள் ஒரு $11 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டாடா மோட்டார்ஸ்ல ஒரு அப்டேட்டுங்க. கம்பெனிக்கு ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் கொடுத்துருக்காங்க Moody's ரேட்டிங், அதாவது கார்பரேட் ஃபேமிலி ரேட்டிங் CFR வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. BA2ல இருந்து BA1 upgrade பண்ணியிருக்காங்க. இதுக்கு Moody's வந்து டாடா மோட்டார்ஸ் மட்டும் இல்லைங்க, அவங்களோட சப்சிடரி கம்பெனி JLRக்கும் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க அவங்களோட ரேட்டிங்ஸை. Moody's வந்து டாடா மோட்டார்ஸை அப்கிரேட் பண்ணதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. அதாவது அவங்கள்ட்ட பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட், தென் EVsல மார்க்கெட் ஷேர் நிறைய வச்சிருக்காங்க, தென் கமர்ஷியல் வெஹிக்கிளை தனியாக டிமெர்ஜ் பண்ண போறாங்க, அதுலேயும் க்ரோ ஆவாங்க. இது போக JLR, அதாவது லக்ஸரி பிராண்ட்லேயே அவங்க வந்து கார்ஸ் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் ஒரு சைட் இருந்தாலும் நிறுவனத்தினுடைய கிரெடிட் ஸ்ட்ரென்த் வந்து முக்கியமான காரணமா இருக்குங்க. அடுத்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல ஒரு அப்டேட்ங்க. கம்பெனியோட போர்டு வந்து கே ராமச்சந்திரன் அப்படின்றவரை அடிஷ்னல் டைரக்டராகவும் பார்ட் டைம் சேர்மனாகவும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க பேங்க்குக்கு. இது வந்து ஆர்பிஐ அப்ரூவலுக்கு போயிருக்கு. கே ராமச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் 30 ஆண்டு அனுபவம் இருக்குங்க. அவருக்கு ஏற்கனவே எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா சர்வ் பண்ணியிருக்காரு அலகாபாத் பேங்க், இந்தியன் பேங்க்ல. இப்போ அலகாபாத் பேங்க் வந்து இந்தியன் பேங்கோட மெர்ஜ் ஆயிடுச்சு. அடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் Power என்ன சொல்றாங்க, ultra high voltage AC power transmission மூலமா இந்தியாவில் இந்த டிரான்ஸ்மிஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை என்ஹான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக ஒரு 9100 கிலோவாட் லைன்ஸ், தென் 10 சப்ஸ்டேஷன்ஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க டெவலப் பண்றதுக்காக. இது எல்லாத்தையுமே 2034க்குள்ள கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 2034க்கு முன்னாடி நிறைய டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்ட்ஸ் பைப் லைன்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலான ப்ராஜெக்ட் டிலே ஆகுதாங்க. டிலே ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்குங்க? Land acquisition, then forest area இருக்கும், வைல்ட் லைஃப் ஏரியாஸ் இருக்கும், தென் ட்ரீஸ் எல்லாம் கட் பண்ண வேண்டி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஃபார்மலா அப்ரூவல் வாங்கணும். இது பட் ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்லா புரியுதுங்க, Power செக்டரை பொறுத்த வரைக்கும் Power டிரான்ஸ்மிஷன் Infrastructure அப்படின்றதுல க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம ஏற்கனவே Power கிரிட் Infrastructure investment ட்ரஸ்ட்டை கன்சிடர் பண்ணி வச்சிருக்கிறோம். அடுத்து கிராம்ப்டன் கிரீவ்ஸ்ல ஒரு அப்டேட்ங்க. கம்பெனிக்கு மகாராஷ்டிரா எனர்ஜி டெவலப்மெண்ட் ஏஜென்சிட்ட இருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு, 100 crore order. எதுக்கு அப்படின்னா solar water pumping system setup பண்றதுக்குங்க. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் கிராம்ப்டன் கிரீவ்ஸ் வந்து ஒரு 4500 off grid photovoltaic water pumping system install பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து ஐடிசியில் ஒரு அப்டேட்ங்க. கம்பெனி வந்து ஸ்ட்ரீட்ஸா நேச்சுரல் பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற கம்பெனியை கம்ப்ளீட்டாக அக்வயர் பண்ணிட்டாங்க. 100% ஸ்டேக் எடுத்துட்டாங்க. 400 கோடி ரூபாய் போட்டு இந்த கம்பெனியை அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அக்விசிஷன் வந்து ஐடிசியோடைய ஃபுட் பிசினஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அடுத்து டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரேஜ் நிறுவனமான க்ரோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் 25ல அவங்களோட ப்ராஃபிட்ஸ் அப்படின்றது 3 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1819 க்ரோர்ஸா இருக்குங்க ப்ராஃபிட். ரெவன்யூ வந்து 31% ஏறி இருக்கு. கம்பெனி வந்து ஐபிஓ போறதுக்கான பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே ஏற்கனவே சப்மிட் பண்ணியிருந்தாங்க. க்ரோவை பொறுத்த வரைக்கும் உங்களோட மார்க்கெட் ஷேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 26%ங்க. கம்பெனி சமீபத்தில் ஒரு $200 மில்லியன் ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 1735 crores. ஒரு ஷேர் வந்து 482 ரூபா 80 காசு அப்படின்ற மேனிக்கு Singapore based investor GIC, then existing investor Iconic Capital ரெண்டு பேருமே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது போக க்ரோ வந்து ஃபிஸ்டம் அப்படின்ற ஒரு ஃபின்டெக் பிளாட்ஃபார்மை ஒரு $150 மில்லியன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த அக்விசிஷன் மூலமா க்ரோ வந்து wealth அட்வைசரிக்குள்ள என்டர் ஆவாங்க. அடுத்து இன்னைக்கு கேள்விகளுக்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரோ Steel கேஸ்டிங் அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்காங்க. வேல்யூவேஷன் நல்லா இருக்குங்க. இதுல ஒரே ஒரு சிக்கல் தான், டெட் டு ஈக்விட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கு, 0.37. பட் பிரைஸ் டு புக் 1.5க்கு கீழே தான் இருக்கு. பிரைஸ் டு ஏர்னிங்ஸும் கம்மியாக தாங்க இருக்கு. பட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்ச் 2024 கம்பேர் பண்றப்ப 25ல 50%க்கு மேலே விழுந்திருக்குங்க. அதனால தான் ஷேர் ப்ரைஸ் கீழே விழுது. FIIs வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் லாங் டேர்ம்ல ஹோல்ட் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் சைக்கிள்லாம் மாறுறப்ப ப்ராஃபிட்ஸ் வந்து மறுபடியும் மேலே போகும், அப்போ அப்ரிசியேஷன் இருக்கும். அடுத்த ஒரு நண்பர் வந்து பங்குச்சந்தை அதை சார்ந்த முதலீடுகளுக்காக நீங்கள் எதுவும் வகுப்புகள் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஃப்லைன்ல எடுக்கிறீங்களான்னு கேட்குறாங்கன்னு நினைக்கிறேங்க. அப்படி ஆஃப்லைன்ல எதுவும் எடுக்கலைங்க. பெரும்பாலும் நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்றதே ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பேலக்ஸி Pharma அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்கிறாங்க. ஸ்மால் கேப் கம்பெனிங்க, வேல்யூவேஷன்ஸ் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸ்மால் கேப் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் க்ரோத் வந்து நல்லா காட்டுவாங்க. பட் பெரும்பாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னவா இருக்கும் அப்படின்னா கடன் தாங்க. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டெட் டு ஈக்விட்டி நம்ம த்ரெஷோல்டை விட அதிகமாக தான் இருக்கு, 0.23ல இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அதாவது போர் பதற்றம் இருக்கு, ஏர்னிங்ஸ் வந்து காட்ட முடியல. ஸோ கீழே இறங்குச்சு அப்படின்னா ஸ்மால் கேப் தாங்க பயங்கரமா கீழே விழுவும். இப்போ லார்ஜ் கேப் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம், பயங்கரமா கீழே விழுந்தாலும் நல்ல டிவிடெண்ட் ஈல்டு கிடைக்குங்க. அடுத்த ஒரு நண்பர் வந்து பஜாஜ் ஹவுசிங் 140ல என்டர் ஆயிருக்கிறாருங்க. இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சூப்பரான கம்பெனிங்க. நீங்க ஒரு 10 to 15 years வச்சுக்கிறது அப்படின்னா உங்களுக்கு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும். அதை பத்தி நீங்க யோசிக்கவே தேவையில்லை, அப்படியே விட்டுறலாம். பட் என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஹையர் வேல்யூவேஷன்ஸ்ல வாங்கிட்டீங்க அப்படின்றது தாங்க. அடுத்த ஒரு நண்பர் வந்து NTPC ஒரு 75 to 80 shares வந்து இருக்கு சார், அதை லாங் டேர்ம்க்கு ஹோல்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 5, 10, 25 இருந்தால் கூட நீங்க லாங் டேர்ம்க்கு ஹோல்ட் பண்ணலாங்க. நல்ல வேல்யூ அன்லாக் இருக்கும். ஒரு 2 பிஸ்னஸ் சைக்கிளுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே நீங்க 5 ஷேர் வச்சிருந்தீங்கன்னாலும் அதுல ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ 75 அப்படின்றது நல்ல நம்பர்ஸ் தான், தொடர்ந்து ஹோல்ட் பண்ணலாம். அடுத்து ஷால்பை ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை பத்தி கேட்டிருக்கிறாங்க. அது ஓவர் வேல்யூட் அப்படின்றது ஒரு பக்கங்க. நான் என்னுடைய வியூவை சொல்லிடுறேங்க. நான் பெரும்பாலும் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் குறிப்பிட்ட ஒரு ஹாஸ்பிட்டல்ஸை கன்சிடர் பண்றதே இல்லை. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குங்க, உலகம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குங்க. ஸோ உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மருந்துகளை சப்ளை பண்ணுவாங்க இல்லையா, Pharma பிஸ்னஸ் பண்றவங்க, அவங்கள கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா டாலர்ஸாவோ யூரோஸாவோ உள்ள வரும். உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான டிவிடெண்ட் கிடைக்கும். அடுத்த ஒரு நண்பர் வந்து NSDL unlisted ஷேர்ஸை கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுவீங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணலாங்க. பட் எங்க எப்படி வாங்குறது அப்படின்றதான் கேள்வி. நம்ம தெரியாம எங்கேயாவது போய் மாட்டிக்கூடாதுங்க. ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய ரிலேஷன்ஷிப் மேனேஜர் ஒருத்தர் டாடா எலக்ட்ரானிக்ஸோட அன்லிஸ்டட் ஷேர் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாருங்க. இப்போ 8 வருஷம் ஆச்சு, இன்னும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் லிஸ்ட் ஆகல. இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம அன்லிஸ்டட் ஷேர்ஸை கன்சிடர் பண்ணலாங்க. பட் NSDL பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பயங்கரமா ஏறிடுச்சு. இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸ் அப்படின்றது நீங்க வந்து மினிமம் ப்ரைஸ்ல, அதாவது டாடா எலக்ட்ரானிக்ஸ் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியுதுங்க. நம்ம வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல வேல்யூ அப்ரிசியேஷன் இருக்கும். அடுத்த மாசம் இல்லை அதுக்கு அடுத்த மாசம் IPO வர்றதுக்கு முன்னாடி நம்ம அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வாங்குறது நம்மளுக்கு பெரிய கெயின் எதுவும் இருக்காதுங்க. அடுத்து BSE limited, MCX, CDSL, then asset management companies எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஹையர் வேல்யூவேஷன்ல இருந்தாலும் கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் இருக்கு அப்படின்னா அதுக்கு இவ்வளவுதான் நம்ம விலை கொடுப்போம், அதுக்கு மேல விலை கொடுக்க முடியாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த யானை பொம்மை இருக்கு அப்படின்னா குருவாயூர்ல ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது 1500 ரூபா சொன்னா அப்படின்னா நான் வாங்கிட்டே வந்திருக்க மாட்டேன். யானை பொம்மை நல்லா தான் இருக்கு, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி தாங்க ஒரு ஸ்டாக்கை நான் பார்ப்பேன். அதாவது நம்ம இவ்வளோ விலை கொடுத்துருக்கோம் பிஎஸ்சி லிமிடெடுக்கு, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஏர்னிங்ஸ் காட்டுறாங்களா அப்படின்றது முக்கியங்க. நம்ம விலை கொடுத்த அளவுக்கு அவங்க ஏர்னிங்ஸ் காட்டியிருந்தாங்க அப்படின்னா அதோட பிஇ வந்து குறைஞ்சு வந்துட்டு இருந்திருக்கணும். அப்படி எதுவும் இல்லை, தொடர்ந்து ஏறிக்கிட்டே தான் போகுது. நம்ம தான் போய் விழுவுறோம், அதுல ஹையர் வேல்யூவேஷன்ல போய் உள்ள விழுவுறோம். இது வந்து பர்சனலாக என்னோட வியூங்க. இப்போ ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 1000ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்க கன்சிடர் பண்றீங்க. அது 500க்கு வர்றப்ப தைரியமா கேபிட்டலை மறுபடியும் இன்ஃபியூஸ் பண்ணுவீங்க. இல்லை அது ஒரு 10 வருஷத்துக்கு 500ல இருக்கு அப்படின்னாலும் நான் வந்து ஹோல்ட் பண்ணுவேன் அப்படின்னா மட்டும்தாங்க இந்த மாதிரி ஓவர் வேல்யூ ஸ்டாக் எல்லாம் வாங்கணும். அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை வாங்கி அது கீழே வர்றப்பே நம்மளால அதை பொறுத்து பார்க்க முடியாதுங்க. நீங்க ஓவர் வேல்யூட கன்சிடர் பண்ணி அது ஒரு 50% கீழே வந்து அது ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்படியே சைட் வேஸ்ல போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒரு நண்பர் வந்து மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற போர் பதற்றம்னால சந்தை வந்து கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குறிப்பா இந்த மாதிரி போர் பதற்றம் இருக்கிறப்ப டூரிசம், ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ் இதோட ஷேர்ஸ் எல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி ஒரு வேளை குறைஞ்சது அப்படின்னா நமக்கு MHRIL, தென் தாமஸ் குக் போன்ற நிறுவனங்கள்ல என்ட்ராகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பொறுத்திருந்து அடுத்த வாரம் பார்ப்போம். இதெல்லாம் தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சோம். ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தா எல்லாத்தையும் தொடர்ந்து எழுதுங்க. நாளைக்கு மற்ற கேள்விகள் எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுவோம். எல்லாருக்கும் நன்றி.